எழுப்புதல் உயிர் மீட்சி ஏன் தாமதமாகிறது? Why the revival is getting delayed? பரிசுத்தத்திலே இருக்கிற குறைவுகள், பரிசுத்தத்திற்கு வைராக்கியம் காண்பிக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை. இந்த காரியத்தை கண்டும் காணாமல் பலர் போய்விடுகிறார். அக்கிரமத்தின் நிமித்தமாக ஒரு பெரிய வாதை, பாவ வாழ்க்கை நிமித்தமாக ஒரு பெரிய வாதை, பரிசுத்தத்தை குறித்த ஒரு ஆழமான நாட்டம், ஆழமான வாஞ்சை, ஆழமான உறுதி, வைராக்கியம் பினெகாசுக்குள்ளே இருக்கு. பரிசுத்தத்திற்காக பக்தி வைராக்கியமாய் செயலாற்றினபடியினால் வாதை நின்று போயிற்று. இன்றைக்கு நம்ம தியானிக்கிற இந்த செய்தியினுடைய தலைப்பு, எழுப்புதல் உயிர் மீட்சி ஏன் தாமதமாகிறது? Why the revival is getting delayed? இந்த தலைப்பிலே இன்றைக்கு சுருக்கமாக நாம் தேவ வார்த்தையை தியானிக்க போகிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசிக்க நாம் கேட்போமா?
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன்.
நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்,
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க
ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள்.
அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள் நின்றார்கள்.
கைகளை தட்டி கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணுங்க பார்ப்போம். கைகளை ஜோரா தட்டி. பழைய ஏற்பாட்டு காலத்திலே, எசேக்கியேல் காலத்திலே ஒரு எழுச்சி, ஒரு உயிர்மீட்சி, ஒரு எழுப்புதல் உண்டானது. அந்த எழுப்புதலுக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்தான். He prophesied. தீர்க்க தரிசனம் உரைத்தான். வேதம் சொல்கிறது, அப்பொழுது பரிசுத்த ஆவி ஜனங்களுக்குள்ளே பிரவேசித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவி பிரவேசித்தது. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் உயிரடைந்தார்கள், அவர்கள் காலூன்றி நின்றார்கள். வசனம் சொல்லுகிறது, அவர்கள் மகா பெரிய சேனையாய் மாறினார்கள். அல்லேலூயா. ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது, பழைய ஏற்பாட்டு காலத்தில், எசேக்கியேல் காலத்தில் ஜனங்கள் பரிசுத்தாவியானவர் பிரவேசித்தார், அவர்கள் உயிர் பெற்றார்கள், எழுச்சி அடைந்தார்கள், காலூன்றி நின்றார்கள், மகா பெரிய சேனையாய் எழும்பினார்கள். அல்லேலூயா. இது பழைய ஏற்பாட்டு காலம். பழைய ஏற்பாட்டு காலம். நாம் வாழுகிற இந்த காலத்திலே, இந்த காலத்திலே எழுப்புதல் ஏன் தாமதிக்கிறது?
எழுப்புதலை கொண்டு வருவதற்கு என்ன வழி, அதைத்தான் நாம் இன்றைக்கு சுருக்கமாக தியானிக்க போகிறோம். முதலாவதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலுலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் இந்த மொத்த வசனங்களுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், பரிசுத்த குறைச்சல் காணப்படுகிறது. பரிசுத்தமில்லை, அசுத்தங்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் பெருகி இருக்கிறது. இந்த பரிசுத்த குறைச்சல்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிற ஒரு சூழ்நிலையை இந்த வேத பகுதி காண்பிக்கிறது. பரிசுத்தத்திற்காக ஒரு பக்தி வைராக்கியம் காணப்படவில்லை. பாவத்திற்கு எதிராக பக்தி வைராக்கியமாய் பேசாமல் மேலோட்டமாக பேசி பரிசுத்தத்தை முக்கியத்துவப்படுத்தாமல் அதை சாதாரணமாக விட்டுவிடுகிற இந்த காரியம்தான் முதல் காரியம், எழுப்புதலை தாமதிப்பதற்கான முதல் காரணம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தத்திலே இருக்கிற குறைவுகள், பரிசுத்தத்திற்கு வைராக்கியம் காண்பிக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை, பாவத்திற்கு எதிராக, அசுத்தத்திற்கு எதிராக, அக்கிரமங்களுக்கு எதிராக பக்தி வைராக்கியமாய் பேசாமல் மேலோட்டமாய் பேசி பரிசுத்தத்தை முக்கியப்படுத்தாமல் விட்டுவிட்ட இந்த காரியம், இதுதான் எழுப்புதலை தாமதிக்க செய்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பினெகாஸ் என்கிற தேவ மனிதன் இருந்தான். அவன் ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ். அவன் எண்ணாகமம் இருபத்தி அஞ்சுல பதினோராவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடி படிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாசு என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்
ஆ ஆ என் நிமித்தம் அவர்கள் நடுவில்
அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால்
பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை இந்த பினெகாஸ் திருப்பினான் என்று வேதம் சொல்கிறார்.
இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான்.
பினெகாசுக்குள்ளே பரிசுத்தத்தை குறித்த ஒரு ஆழமான பக்தி வைராக்கியம். He had a very strong conviction. உறுதி இருந்துச்சு.
பரிசுத்தத்தை குறித்த ஒரு ஆழமான நாட்டம், ஆழமான வாஞ்சை, ஆழமான உறுதி, வைராக்கியம் பினெகாசுக்குள்ளே இருந்தது. இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவனாகிய சிம்ரி, மீதியானிய பெண்ணாகிய கஸ்பி, இவர்கள் இருவரும் தவறான உறவு கொள்ளுகிறார்கள், தவறான தொடர்பு வைக்கிறார்கள். விபச்சாரம், வேசித்தனம் ஆகிய பாவத்திற்குள்ளே இவர்கள் நுழைகிறார்கள். இந்த காரியத்தை கண்டும் காணாமல் பலர் போய்விடுகிறார்கள். இது ஒரு பெரிய பாவம், இது பெரிய ஒரு அக்கிரமம், இது ஒரு பெரிய அநியாயம், இது ஒரு பெரிய அசுத்தம், இது நம்முடைய இஸ்ரவேல் சபைக்குள்ள இருக்கக்கூடாது, இஸ்ரவேல் கோத்திரத்துக்குள்ள இது இருக்கக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் மேலோட்டமாய் சிலர் அதை கண் சாடையாய் விட்டு விடுகிறார்கள். ஆனால் பினேகாஸ் இவர்கள் இருவருடைய வயிற்றிலும் ஒரு ஈட்டி உருவி போகும்படி செய்து அவர்களை குத்தி போட்டார். இந்த ரெண்டு பேரும் செத்தார்கள். வேதம் சொல்கிறது, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று, நின்று போயிற்று. இவர்கள் இருவரின் நிமித்தமாக ஒரு பெரிய வாதை, அக்கிரமத்தின் நிமித்தமாக ஒரு பெரிய வாதை, பாவ வாழ்க்கை நிமித்தமாக ஒரு பெரிய வாதை, பெரிய சோதனை, பெரிய கஷ்டம். ஆனால் பினெகாஸ் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய், பரிசுத்தத்திற்காக பக்தி வைராக்கியமாய் செயலாற்றினபடியினால் வாதை நின்று போயிற்று. இன்றைக்கு நம்முடைய தேசத்திலும் நம்முடைய திருச்சபைகளிலும் நம்முடைய ஊழியங்களிலும் நம்முடைய பட்டணத்திலும் ஒரு பெரிய எழுப்புதல், ஒரு பெரிய உயிர்மீட்சி வர வேண்டும் என்று சொன்னால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பினெகாசை போல பரிசுத்தத்திற்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் எழுப்ப வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, பரிசுத்தத்திற்காக வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் இருந்தால் எழுப்புதல் உண்டாகும். ஹல்லேலூயா.